மோடி என்ன செஞ்சாரு?
மோடி என்ன செஞ்சாரு?
தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செஞ்சாரு?
திருப்பூர் மாவட்டத்திற்கு மோடி என்ன செஞ்சாரு? திருப்பூர் ரயில் நிலையம் 20 கோடி செலவில் மறுசீரமைக்கும் பணிகளை மோடி அரசு மேற்கொண்டது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திருப்பூரில் 2869 கோடி செலவில் 28 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மோடி அரசாங்கம் ஆஸ்திரேலியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இலவச வர்த்தக ஒப்பந்தங்களை இறுதி செய்துள்ளது. இதனால் திருப்பூர் போன்ற ஜவுளி மையங்கள் உள்ள மாவட்டங்கள் பெரிதும் பயனடையும்.
திருப்பூரில் 9,47,640 விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. திருப்பூரில் 11,429 சாலையோர வியாபாரிகள் பயனடைந்துள்ளனர். 69,405 நபர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. 1,66,916 கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. திருப்பூரில் 13,720 வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. திருப்பூரில் 2,37,581 வீடுகளுக்கு குழாய் நீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மோடி தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்று பொய்யை பரப்பும் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிரவும் மற்றும் திருப்பூரை சேர்ந்தவர்களை கமெண்டில் டேக் செய்யவும்.